பிரபு, பிரபு, எங்க போயிட்டு இருக்க?
யார் என்ன கூப்பிடுறது? இங்க யாருமே இல்லையே.
பிரபு, நீங்க கீழே பாரு.
அட கடவுளே, பாம்பு பாம்பு!
பிரபு, பயப்படாத, நான் உன்னை ஒண்ணும் செய்ய மாட்டேன். முதல்ல இத சொல்லு, உனக்கு பாம்பு மாதிரி மாறணும்னு ஆசையா இருக்கா?
என்னது பாம்பாவா? ஆமா ஆமா, எனக்கு பாம்பா மாறணும்னு ஆசைதான். ஆனா எப்படி மாறுறது?
இந்தா, இந்த பாம்பு ட்ரெஸ்ஸ போட்டுக்கோ, நீ பாம்பா மாறிடுவ. ஆனா ஒருத்தர்கிட்ட மட்டும் நீ ரொம்ப கவனமா இருக்கணும்.
யாருகிட்ட?
நீ எந்த எலிக்கிட்டையும் போக கூடாது. அப்படி போயிட்டனா உனக்கு பெரிய பிரச்சனை.
என்ன எலிகிட்ட தானே? அத நான் பாத்துக்கிறேன். சரி, நான் பாம்பா மாறிக்கிறேன், நீ போ.
ம் சரி, நான் போயிட்டு வரேன்.
சரி, இப்ப நம்ம பாம்பா மாறிடலாம்.
ஆஹா, நம்ம பாம்பா மாறிட்டோமே. இதுக்கப்புறம் நம்மளால என்ன வேணாலும் செய்யலாம். செம ஜாலிதான். இப்ப என்ன பண்றது? ஆ, முதல்ல போயிட்டு சமோசா சாப்பிடலாம். சமோசா ஆண்டி, சமோசா ஆண்டி,
யார் என்ன கூப்பிடுறது? யாருமே இங்க காணுமே.
அங்க இங்கன்னு பாக்காதீங்க, நீங்க கீழே பாருங்க.
அட கடவுளே, இது பாம்பு! பாப்பா, பாப்பா, இது பேச கூட செய்யுது.
சமோசா ஆண்டி, நீங்க பயப்பட வேண்டிய தேவையே இல்ல. சரி சரி, சீக்கிரமா எனக்கு சமோசா கொடுங்க.
ஆ, தரேன் தரேன், இந்தா.
ஆஹா, இந்த டேஸ்டான சமோசா சாப்பிட்டதுல செம ஜாலியா இருக்கு. ம் சரி. யார் அது? அட மோனிகா. ம், மோனிகா கிட்ட போய் கொஞ்சம் ஆட்டம் காட்டலாம்.
அட பாம்பண்ண, சமோசா சாப்பிட்டீங்களே, அது காசு கொடுத்துட்டு போங்களேன்.
என் கிட்டயா காசு கேக்குற? உன்னை என்ன பண்றேன் பாரு.
ஐயோ, காப்பாத்துங்க, இந்த பாம்பு கிட்ட இருந்து என்ன காப்பாத்துங்க.
ஏய் மோனிகா, இவ்வளவு வேக வேகமா எங்க போயிட்டு இருக்க?
யார் என்ன கூப்பிடுறது?
ஐயோ பாம்பு, ஐயோ பாம்பு, என்னை யாரோ காப்பாத்துங்க, என்னை யாரோ காப்பாத்துங்க. அப்பாடா, எப்படியோ அந்த பாம்பு கிட்ட இருந்து தப்பிச்சு உள்ள வந்துட்டோம்.
ஏ மோனிகா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
அட பாம்பு, ஏ பாம்பே, என் பின்னாடியே வந்துட்டியா நீ? உன்னை இப்படியே விட்டா சரிப்பட்டு வராது. எங்க அந்த தொடப்பு கட்ட, உன்னை இந்த தொடப்பத்திலேயே அடிக்கிற பாரு. ஆஹா!
ஏ மோனிகா, உன்னால என்ன ஒண்ணும் பண்ண முடியாது.
ஐயோ எலி, இந்த எலி எங்க இருந்து வந்துச்சு?
ஐயோ எலியா, யாராவது என்ன காப்பாத்துங்க, யாராவது என்ன காப்பாத்துங்க.